இந்த மரம் தான் வாதநாராயணன் கீரை மரம். இதுலேருந்து தான் நம்ம கீரை பறித்து எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கோம் பாருங்கள். இதை ஆஞ்சி தான் அடை சுட போகிறோம். இந்த மாதிரி உருவி எடுத்துக்கணும். உருவி அலசி எடுத்துக்கணும் அந்த கீரையை அடை செய்யறதுக்கு.
இதுதான் வாதநாராயண இலை. இதை வச்சு தான் நம்ம இப்போ அடை செய்ய போகிறோம். இது கூட கேழ்வரகு மாவு வச்சு அடை செய்ய போகிறோம். இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, மூட்டு வலி, கேஸ் ப்ராப்ளம் எல்லாமே ரிலீஸ் ஆகும் இதை சாப்பிட்டோம்னா. இலை இந்த மாதிரி தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி அலசி உருவி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம். கேழ்வரகு மாவு ஒரு இந்த கிளாஸால் 2 கிளாஸ் கேழ்வரகு மாவு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு வாணலை ஸ்டவ்வில் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இந்த வரமிளகாய் ஒரு 3 மிளகாய் கிள்ளி வச்சது சேர்த்துக்கலாம். மோர் மிளகாய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம் இது கூட. அது கூடவே கட் பண்ணி வச்ச 4 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஆஞ்சி வச்சுட்டு கீரையும் அதிலே சேர்த்து வதக்கலாம். இந்த இலை நல்லா வதங்கி வந்துட்டு இதை எடுத்து மாவில் சேர்த்துக்கணும். கீரையை மாவில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி திட்டமாக ஊற்றி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்ச மாவில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும் கையால். மாவை இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும்.
வாழை இலையில் லைட்டாக எண்ணெயை தடவி நல்லா தீத்தி விட்டு இதில் வச்சு தட்டிக்கணும் ரவுண்டாக. ஒரு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் போட்டு அதில் தட்டி போட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த அளவுக்கு உருண்டை எடுத்து ஒரு பிளேட் மேலே வாழை இலை போட்டு எண்ணெயை தடவி நைஸாக இந்த மாதிரி தட்டி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி இப்படி தான் தட்டிக்கணும் நைஸாக. தோசைக்கல்ல இந்த மாதிரி அடையை போட்டு அடியில் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கோம். மேலே லைட்டாக எண்ணெய் போட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வெந்ததும் திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டு சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். மறுபடியும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இந்த மாதிரி உருண்டையை வாழை இலையில் வச்சு நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கல் நல்லா காஞ்சதும் இது எடுக்கிறதுக்கு காட்டினியா இந்த மாதிரி எடுத்து கல்லில் போட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து
சுட சுட சூப்பராக வாதநாராயணன் கீரை அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை சாப்பிட்டுக்கிட்டே ஒரு டீ சாப்பிட்டா மழைக்கு இதமாக சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.